வணக்கம் நண்பர்களே. இன்று ஒரு சிறிய கப்பல் வைத்திருந்த மீனவன் பெரிய புயலை எப்படிச் சமாளித்தான் என்பதைப் பற்றிய உணர்ச்சிகரமான கதையை கேட்கலாம். கடற்கரை கிராமத்தில் அருண் என்ற இளைஞன் வாழ்ந்தான். அவனிடம் இருந்தது சின்ன மீன்பிடி கப்பல் மட்டுமே. ஆனால் அவன் கனவு பெரியது, கடலின் நடுவே சென்று நிறைய மீன்களை பிடிக்க வேண்டும் என்பதே. ஒரு நாள் அதிகாலையில் அருண் தனது கப்பலை எடுத்துக்கொண்டு கடலுக்குள் சென்றான். வானம் நீலமாய், அலைகள் அமைதியாய், காற்று மெதுவாய் இருந்தது. அவன் மனதில் நம்பிக்கை, இன்று நிச்சயம் என் நாளானால். சில வேளையில் வானம் இருண்டது. காற்று பலமாக வீசியது. அலைகள் மலை போல் எழுந்தன. கரையிலிருந்தவர்கள் கூப்பிட்டார்கள், அருண், திரும்பி வா, உன் கப்பலோட நீ உயிரோடு பிழைக்க முடியாது. ஆனால் அருண் பயப்படவில்லை. அவன் தன்னிடமே சொன்னான், என் கப்பல் சின்னது, ஆனா என் தைரியம் பெரியது. அவன் கப்பலை நிலைப்படுத்திக் கொண்டு அலைகளோடு போராடினான். ஒவ்வொரு அலைக்கும் முன் தைரியமாய் நிற்பவன் அவனே. சில நேரத்திற்கு பின் புயல் சாந்தமடைந்தது. கடல் மீண்டும் அமைதியானது. அருண் பத்திரமாக கரை சேர்ந்து விட்டான். மக்கள் ஆச்சரியம். அவனை பார்த்த கிராம மக்கள் கேட்டார்கள், அருண், நீ எப்படி இந்த புயலை கடந்து வந்தாய்? அருண் புன்னகையுடன் சொன்னான், புயலை நான் நிறுத்த முடியாது. ஆனால் அதை சமாளிக்கும் மனசை நான் மாற்றிக்கொள்ளலாம். நண்பர்களே, வாழ்க்கையில் புயல்கள் எப்போதும் வரும். ஆனால் அதை கடக்க வைக்கும் உண்மையான கப்பல் உங்க தைரியம்தான். உங்க ஒரு சப்ஸ்கிரைப் தான் எங்களுக்கு பெரிய ஆதரவு. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த பயனுள்ள வீடியோக்களில் மீண்டும் சந்திப்போம்.